ஷக்கம் ஷர்லே. என் பெயர் ராஜேஷ். என் மாமியார் ருக்குமணி. இவள் மிக அழகாகவும் இளமையாகவும் இருப்பாள். என் பொண்டாட்டியோட அழகு நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்புறம் என் மாமனார் இறந்து ஒரு வருஷமாச்சு. இன்னைக்கு காலையில என் பொண்டாட்டி என்னிடம், அவ ஃப்ரெண்ட் மேரேஜ் கோயம்புத்தூரில் மதியம் லஞ்ச் முடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டா என்று சொல்லிவிட்டு, நான் நாளைக்கு காலையில் முகூர்த்தத்துக்கு வந்தால் போதும் என்று கிளம்பி போயிட்டா. இப்போ வீட்டில நானும் அத்தை மட்டும்தான். எங்க அத்தை ருக்குமணி வயது நாற்பது இருக்கும். நல்ல வெள்ளை நிறம், சின்ன வயதிலேயே கல்யாணம் பண்ணி நல்ல அழகு. ஒரு சாயலில் நடிகை தேவயானி போலவே இருப்பாள். அதே கலர், மூக்கு, உதடு, கண்கள் எல்லாம் நல்ல ஹாய். எனக்கு கல்யாணமானதிலிருந்து என் மாமியார் ருக்குமணி மீது மட்டுமே ஒரு கண்ணுதான். ஆனால் ஒரு நல்ல சான்ஸ் இதுவரைக்கும் கிடைக்கல. மாமனார் சிவராம் ஒரு முசூடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. என் மாமியார் ருக்குமணி அவருக்கு பயந்து பயந்தே வாழ்ந்தவங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த சந்தோஷத்தையும் முழுமையாக அனுபவிக்கவில்லை என்றே எனக்கு பட்டது. மாமா இறந்ததுக்கு கூட அவ்வளவாக கவலைப்படவில்லை. தான் இனி தனியாக இருக்க வேண்டி வருமே என்றுதான் அதிகமாக கவலைப்பட்டார்கள். எனக்கு இன்று இன்றைக்கு ருக்குமணி அத்தையை எப்படியாவது கேரக்டர் செய்ய வேண்டும் என்று தூண்டியது. அது கேட்டார் போல காலையில பதினோரு மணி போல ஒரு இன்சிடென்ட். நான் டாய்லெட் போக, வீட்டில டாய்லெட் பாத்ரூம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். நான் டாய்லெட் வந்து வெளியே வர, அதே சமயம் பாத்ரூம்ல இருந்து அப்போதுதான் அத்தை குளித்து முடித்துவிட்டு வெளியே வர இருவரும் சந்தித்து கொண்டோம். நான் திக்குமுக்காடி போனேன். அத்தை என் பார்வை போன இடத்தை புரிந்து கொண்டு வெட்கத்துடன் மாப்பிள்ளை என்று பரபரப்பாக நகர முற்பட அவள் கையிலிருந்த துணிகள் கீழே விழுந்தன. நான் ஏதோ வேகத்தில் குனிந்து துணிகளை எடுக்க கூனிய அத்தையும் அந்த பதட்டத்தில் துணிகளை எடுக்க குனிய இருவரது நெற்றியும் தலையால் மோதிக்கொண்டது. நான் துணிகளை எடுத்துக் கொடுத்து சாரி அத்த என்றேன். அத்தையும் புரிந்து கொண்டு வெட்கத்துடன் ஐயோ பரவாயில்ல மாப்பிள்ள என்றாள். அத்தை ஒரு வெட்கம் கலந்த புன்னகையுடன் என்னை ஏறிட்டு பார்த்து பின் தலையை குனிந்தபடியே சென்றாள். நல்ல வேளை சந்தியா அப்போது அவள் ரூமில் இருந்தாள். எனக்கு நன்றாக ஏறிவிட்டது. ரூமிக்கு போனேன். சந்தியா புது சேலையை கட்டிக்கொண்டு மேக்கப் போட்டுக்கொண்டு தன் ஃப்ரெண்ட் மேரேஜ்க்கு தஞ்சாவூர் போக கிளம்பிக் கொண்டிருந்தாள். நான் போய் சந்தியாவை ஆசையோடு பேசிக்கொள்ள என் வேகத்தையும் என் ஆசையையும் கவனித்த சந்தியா, ஏங்க நான் மேரேஜ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், இப்போ போய் என்று விலகினாள.
எல்லாம் நாளைக்கு தஞ்சாவூர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்றாள். எனக்கு பூசணி ஆயிடுச்சு. இனி அவளை கட்டாயப்படுத்த முடியாது, சம்மதிக்க மாட்டாள். ஏமாற்றத்துடன் என் போனை நோண்டிக் கொண்டிருந்தேன். பின் மதியானம் லஞ்ச் முடித்துவிட்டு சந்தியாவை பஸ் ஏற்றிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். மணி இப்போ மதியானம் மூன்று மணி இருக்கும். நான் என் ரூமில் தனிமையில் இருந்தேன். பக்கத்து ரூமில் அத்தை இருந்தார்கள். எனக்கு காலையில நடந்த இன்சிடென்ட் மனசுக்குள்ள வந்து வந்து நினைவால பாய்ந்து கொண்டிருந்தது. பேசாம அத்தை இருக்கும் பக்கத்து ரூமுக்கு போய் ஏதாவது அவளோட பேச்சு கொடுத்து பேசி, அத்தை நம்ம முகத்தை பார்த்தே பேச மாட்டாள், அவ்வளவு வெட்கம் மரியாதை, இதுல எங்கிருந்து நாம அவகிட்ட பேசி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? ரொம்ப நேரம் நான் யோசித்துக் கொண்டே எனக்கு மண்டை வலி வர ஆரம்பித்தது. ஆனா அத்தையை எப்படியாவது வேண்டுமென்றிருந்தது. இன்றைக்கு முடியாவிட்டால் போச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் மறுபடியும் அமையுமோ அமையாதோ ஒன்னும் பிடிபடாம என் ரூமை விட்டு வெளியே வந்து கதவு மூடியிருந்த அத்தையின் ரூமையே நோட்டமிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஹாலில் பூனை போல அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் அத்தையின் ரூம் கதவை திறக்க கைப்பிடியில் என் கையை வைக்க சடார் என்று ரூம் கதவு திறந்து அத்தையே வெளியே வந்தாள். என்னை பார்த்ததும் அவளுக்கு வியப்பு, அதிர்ச்சி. என்ன மாப்பிள, ஏதாவது வேணுமா என்று கேட்டாள். எனக்கு படபடப்பாகி, இல்ல அத்தை, சும்மா தான், தூக்கம் வரல, போரடிச்சது, அதான் உங்ககிட்ட ஏதாவது பேசலான்னு. இல்ல சொல்லுங்க, எங்கேயாவது வெளியே போகலாம்னு என்றேன். அத்தை சிரித்து கொண்டே, ஓ சந்தியா வேற இல்ல, அதான் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகல போல, கொஞ்சம் இருங்க, ஃப்ரூட்ஸ் ஏதாவது கட் பண்ணி கொண்டு வரேன் என்றாள். ஐயோ அத்தை, இப்போ எனக்கு எதுவும் வேணாம். வேணாமா? அது எனக்கு வலது கால் காஃப் மசில் பிடிச்சு கெட்ட மாதிரி இருக்கு, அதான் டார்பென்டைன் ஆயில் ஏதாவது தடவலான்னு ஆயில் எடுக்க வந்தேன். ஆனா எனக்கு தெரிஞ்சே இல்லைன்னு நினைக்கிறேன். பேசாம நானே அமுக்கி விடுறேன். ஈவினிங் வெளியே போனால் வாங்கிட்டு வரணும் என்றாள். எனக்கு சட்டென்று மண்டையில் பல்பு எரிந்தது. கிடைச்ச இந்த சான்ஸ் விடக்கூடாது என்று முடிவு பண்ணினேன். அத்தை, நான் அமுக்கி விடுறேனே என்றதும், ஐயோ மாப்பிள்ளை, நீங்க போய் வேணாம் என்று வெட்கத்துடன் சொன்னாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லை அத்தை, நான் அமுக்கி விடுறேன் என்று அவள் ரூமிற்குள் நுழைந்தேன். ஐயோ வேணாம் மாப்பிள்ளை, யாராவது பார்த்தா நல்லா இருக்காது. அதுவும் சந்தியாவுக்கு தெரிஞ்சா யார் அத்தை பார்க்க போறாங்க? வீட்டுல தான் யாருமே இல்லையே, டைம் லாக் ஆகி இருக்கு, யாரும் உள்ள வர முடியாது என்றேன். சந்தியா தஞ்சாவூர்.